இங்க பாருங்க, எங்கள் பூனை வந்து கோயிலில் இருக்குது பாருங்க, முருகர் கோயிலில். இங்கே பாருங்க, மழை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மழை பாருங்க. கோயில் வந்திருக்கோம் மழையில். பாருங்க, எங்கள் பூனை அடிப்பட்ட பூனை இங்கே தான் இருக்குது, கோயிலில் தான் இருக்குது. பா பா பக்கத்து பா. பாருங்க, இங்கே அடிப்பட்ட பூனை இங்கே தான் இருக்காங்க, கோயிலில் தான் இருக்காங்க. இன்றைக்கி 11ஆம் நாள், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. பாருங்க, செவ்வாய்க்கிழமை அதுவும் கோயிலில் இருக்காங்க பாருங்க. இரு இரு. கோயிலில் வச்சுருக்காங்க. வேறு பால் ஊற்றுறாங்க உங்களுக்கு. பாருங்க, மழையில் பால் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை 11ஆம் நாள். சரி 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 சரி. லைட் இது பால் எடுத்துட்டு வந்துருக்கோம். இது பாருங்க, செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு பால் எடுத்துட்டு. இதோ பாருங்க, பால் குடிக்கிறாங்க பாருங்க. அவங்க மழையிலையும் நீங்கள் பால் எடுத்து வந்து ஊற்றுறோம். நீங்கள் இன்னைக்கு மழையிலையும் பால் எடுத்து வந்து ஊற்றுறோம். இதோ பாருங்க, செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் இருக்காங்க அவங்க. இன்றைக்கி 11 நாள். பாருங்க, பால் ஊற்றி பால் குடிக்கிறாங்க. வா வா, இங்கே ஓரமாக வைக்கிறோம், பிடிச்சிரு. ஓடு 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 ஓடு, ஓரமாக எப்படி குடி ஓடு.